ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி புது முயற்சி, இப்படி செய்யுங்கள் வெற்றி நிச்சயம். பொதுவாகவே விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் முயற்சி எடுக்கணுன்றதே பெரிய விஷயந்தான். மனசில் வந்து ஒரு விதமான வேகம் இருந்தால் மட்டும்தான் அதனுடைய வெளிப்பாடு உங்களுடைய முயற்சியின் தன்மையே இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு என்ன தான் நீங்கள் முயற்சி செய்யணும்னு நினச்சாலும் கூட பெரிய அளவுக்கு வேகம்ன்றது நிச்சயமாக இருக்காது. அது உங்களால் உணர முடியும். அதாவது ஜெயிக்கணுன்ற வேகம் வெறி மனசில் இருக்கும். அவமானப்பட்ட இடத்துல அவமானத்தை துடைத்தெறியணும் அப்படின்ற அந்த எண்ணம் மனதில் இருந்தாலும் ஒரு விதமான ஸ்லோனஸ் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு வேகம் இருக்காது. அந்த வேகம் வேணும் அப்படின்ற அந்த விருச்சக ராசிக்காரங்க உங்களுடைய கடந்த காலகட்ட கசப்பான சில சம்பவங்கள், அதாவது உங்களை வந்து மதிப்பற்ற ஒரு நபரான ஒரு தோற்றத்தை காட்டிய நபர்கள், அதாவது உங்களை அவமானப்படுத்தினவங்க, உங்களால் முடியாதுன்னு சொல்லி கிண்டல் கேலி பண்ணி உங்களை அசிங்கப்படுத்தி பேசுனது, அல்லது உங்களை இழிவாக பேசுகிறது, உங்களால் முடியாதுன்னு சொல்லி ஒருதலையாக பேசி உங்களை உங்கள் மனசை காயப்படுத்தினது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா? இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்க உன்னால் முடியாது, உன்னை விட நான் வளர்ந்து காட்டுவேன், வெற்றி பெறுவேன், நல்ல உயர்ந்த நிலையை அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்க, இல்லை உங்களை ஒதுக்கி வைக்கக்கூடியவங்க, உங்களை உதறி தள்ளுறவங்க, உங்களை வந்து கண்டும் காணாமல் போகிறவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுடைய அந்த ஒரு நினைவு உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த வேகம் வெறிக்கான தீனியாக இருக்கும். அதனால் உங்களுடைய முயற்சியில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த முடியும், கூடுதல் வேகத்தை வெளிப்படுத்த முடியும். அதனால் வெற்றியின் உச்சத்தை நிச்சயமாக நீங்கள் அடைய முடியும். புரியுதுங்களா? ஏன்னா இப்போதைக்கு உங்களுக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி சூரியன் பதினோராம் இடத்துல இருக்கார் புரட்டாசி மாதம். இப்போ அவர் புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி மாதம் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல நீச்சம் ஆவார் துலாத்தில். அப்போ அவர் நீச்சமாகும்போது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஜீவனம் அப்படின்ற அந்த விஷய அந்த அதிபதி வலுவிழக்கும் போது ஒன்று கூட சுக்கிரன் ஆட்சி பெற்றுட்டார்னா அதனுடைய தாக்கம் குறைவாக இருக்கும். புரியுதுங்களா? அதனுடைய தன்மையின் வேகத்தின் வெளிப்பாடு குறையும். அப்போ வந்து உங்களுக்கு உங்களுடைய செயல்களில் தடை இருந்தாலும் தடையை தாண்டி வெற்றி பெறக்கூடிய அந்த ஒரு தன்மையை கொடுக்கும். ஆனால் இப்போ விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் என்ன மாதிரி கையாண்டா வெற்றி பெறலாம் அப்படின்னா, உடனடி வெற்றியை முத எதிர்பார்க்காதீங்க. மனசில் முத அதை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அதாவது இன்றைக்கி இன்றைக்கி பிளான் பண்ணோம், நாளைக்கு எக்ஸிக்யூட் பண்ணோம், நாளான்னைக்கு ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை கூடாது. இன்றைக்கி ஐடியா வந்திருக்கு, நாளைக்கு அதை அதுக்கான முயற்சியை மேற்கொள்வோம். நாளை அல்ல, நாளை மறுநாள் அல்ல, அதற்கும் அடுத்த நாள் அல்ல, வெற்றி பெறுவோம். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் இருந்து அதற்கான செயலை நீங்கள் சரியாக செய்யும் பட்சத்தில் வெற்றி நிச்சயம் உண்டு. புரியுதுங்களா? எதிர்பார்ப்பை குறைத்து உங்களுடைய வேலையில் கூடுதல் கவனம் செலுத்தும் முடியும் பட்சத்தில் நிச்சயம் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. உங்களை யாராலும் தடுக்க முடியாது. நிச்சயமாக எவ்வளோ தடை தடைகள் கொடுத்தாலும் உங்களை தடுக்கணும் அல்லது உங்களுடைய முன்னேற்றத்தை பிடிக்காத நபர் உங்களுடைய முன்னேற்றத்தை பறிக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் எதை பற்றியும் கவலையப்பட வேணாம். மொதல் உங்களுடைய முயற்சியில் கவனம் செலுத்துங்க. ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அந்த முடிவை முடிவு வரை கொண்டு போங்க, பாதியிலே திரும்பிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு முயற்சியுமே வந்து முடிவு வரை கொண்டு போகிறதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மி. நேரம் அது உங்களுக்கு ஒத்துழைக்காது. அதனுடைய பாதியிலே வந்து ஒரு முடிவெடுத்து நீங்கள் வேணான்னு ட்ராப் பண்ணுறதுனால ஏற்படக்கூடியதே உங்களுடைய நம்பிக்கை இழத்தல், உங்களுடைய வெற்றி தடைப்படுதல், உங்களுடைய முன்னேற்றம் தடைப்படுதல்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஒரு முயற்சி எடுக்க போகிறீங்க, ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்கன்னா அதை முழுமையாக செஞ்சுருங்க. நீங்கள் அதை முடித்து தோற்றாலும் பரவாயில்லை, அதை பாதியிலே நம்ம தோற்றுருவோன்ற ஒரு மைண்ட் செட்டோடு திரும்பாதீங்க. ஏன்னா விருச்சக ராசி இந்த மாதிரியான விஷயங்களால் பல ஏமாற்றங்களை சந்திப்பாங்க. ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா அதனுடைய முடிவு வர சென்று அதில் என்ன கிடைக்கிது அப்படின்றத பார்த்துருங்க. அது உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தரும். அடுத்து முயற்சி பண்ணும்போது நம்ம என்ன பண்ணலான்ற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் முயற்சியை சரியான முடிவில் எடுங்க. எதிர்பார்ப்பை குறைக்கும் பட்சத்தில் விருச்சகம் மிக உயர்ந்த நிலையை அடையும். நிச்சயம் உங்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு குறைவாக இருக்கோ அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பற்றி சனி, நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு அவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். நீங்கள் எதிர்பார்ப்பை குறைச்சி உங்களுடைய எஃபர்ட்டை நீங்கள் கூட்டும்போது ஆட்டோமேட்டிக்காக உயர்ந்த நிலைக்கு போக முடியும். ஏமாற்றத்தை சந்திக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் பிடிவாதமாக இருங்க. ஜெயிக்கணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா நான் ஜெயிச்சு தான் ஆகணும் அப்படின்ற அந்த பிடிவாதம் இருந்தால் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் பட்சத்தில், அதாவது ஒரு முறை அல்ல பல முறை முயற்சி செஞ்சால் மட்டும்தாங்க இங்கே வெற்றி விருச்சகத்துக்கு நிச்சயமாகும். அதனால் நீங்கள் ஒரு முறை இரு முறை செஞ்சால் எனக்கு வெற்றி கிடைக்கல, விட்டுட்டு வேறு வேலையை பார்க்க போகிறேன்னு போனீங்கன்னா அது கண்டினியூட்டி ஆச்சுன்னா உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் இதே தான் ரீசைக்கிளிங். உங்களால் ஒரு இடத்துல நிலையாக வெற்றி பெற முடியாது. ஒரு வேலை பார்த்தீங்க, நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, சரி வேலை, அதே மாதிரி வேறு வேலை, அதுவும் அதே மாதிரி இல்லை, இதே மாதிரி மாறிக்கிட்டே இருக்கிறதுனால எந்த பயனும் கிடையாது. உங்களுடைய முயற்சியை தெளிவாக சரியாக ஒரு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதில் சரியான முன்னேற்றத்தை காணணும்னு விடாத முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக வெற்றி பெறலாம். எந்த விதத்திலும் உங்களுக்கு தடை உங்களுக்கு தடையோ அல்லது தாமதமோ உங்களை நிறுத்திட முடியாது. மனசில் நீங்கள் உறுதி கொள்ளுங்க, என்னால் முடியுன்ற மாதிரி. உங்களுடைய உறுதி உங்களுடைய உயர்வு. அதனால் அடுத்தடுத்த காணொலிகள் விருச்சிக ராசிக்கு நம் சரியான சிறப்பான சரமான பல விஷயங்களை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.